வணக்கம். தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதாவது மேஷ ராசிக்கு முதலில் பார்ப்போம். மேஷ ராசியை பொறுத்தவரை ஏழரை சனி ஆரம்பித்து விட்டது. இதனால் பல சிக்கல்கள் ஏற்படுமா, என்ன நடக்கும் என்று பார்ப்போம். தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரை விசுவாவசு தமிழ் புத்தாண்டு என்று அழைக்கப்படுகிறது. இதன் பெயர் இதுதான், விசுவாவசு. இந்த விசுவாவசு ஆண்டு மேஷராசி அன்பர்களுக்கு என்ன செய்யும் என்று பார்ப்போம். இந்த ஏப்ரல் 14ஆம் தேதி அன்று சித்திரை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை துலாம் ராசியில் இந்த ஆண்டு பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டு சந்திர பகவானுக்குரிய திங்கட்கிழமையில் பிறப்பதால் சந்திர பகவானின் ஆதிக்கத்தை அதிகம் பெற்றிருக்கும் ஒரு ஆண்டு. மேஷ ராசியில் சூரிய பகவான், ரிஷப ராசியில் குரு பகவான், கடக ராசியில் செவ்வாய் பகவான், கன்னி ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான் போன்ற கிரகங்கள் அமர்ந்திருக்க சூழ்நிலையில் ஆண்டு பிறக்கிறது. பொதுவாக இந்த விசுவாவசு ஆண்டுக்கான பொது பலன் என்று பார்த்தோமானால், சந்திர பகவானின் ஆதிக்கம் அதிகம் இருக்கிற காரணத்தினால் இந்த தமிழ் புத்தாண்டு கடினமான உழைப்பவர்கள், சிறு தொழில் செய்பவர்கள், விவசாய தொழில் மற்றும் கூலி தொழிலாளி ஆகியவற்றவர்களுக்கெல்லாம் மிகவும் சாதகமான ஆண்டாக இருக்கப் போகிறது. தொழில் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களிலும் முன்னேற்றம் இருக்கும் என சொல்லலாம். உணவு தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு, வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு லாபகரமான ஆண்டாக இந்த விஸ்வாவசு ஆண்டு அமையும் என்று ஜோதிடர்களால் கணிக்கப்பட்டிருக்கிறது. வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், கடினமாக உழைக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் சந்திர பகவானின் சக்தி வெளிப்படக்கூடிய பௌர்ணமி நாளில் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் கேட்ட வரம் கிடைக்கும் என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. இனி மேஷ ராசிக்கு என்ன பலன் என்று பார்ப்போம். இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய நாளில் மேஷ ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் 4ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். சதுர்கேந்திர ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் நீச்சமாய் இருக்கின்ற காரணத்தினால் புதிதாக வீடு, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு மேஷராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியது அவசியம். வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வெளியூர் பயணங்கள் செய்யும் பொழுதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும்.
உங்கள் ராசி அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் நான்காம் பார்வையாக சந்திர பகவான் மீது விழுகிறது. ஏழாம் பார்வை 10வது இடத்தையும் எட்டாவது பார்வை 11வது இடத்தையும் பார்க்கின்ற காரணத்தினால் தொழிலில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பண வரவு அதிகரிக்கும். கடன் சிக்கல்களிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு அன்று சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான் மற்றும் கேது பகவான் என முக்கியமான கிரகங்களாக கருதப்படும் 4 கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கின்ற காரணத்தினால் இந்த ஆண்டு மிகவும் முக்கியமான ஆண்டு என்று உங்கள் வாழ்க்கையில் சொல்லலாம். இந்த தமிழ் புத்தாண்டில் சனி பகவான் உங்கள் ராசியில் 12வது இடத்திற்கு வருகின்றார். அதாவது உங்களுக்கு ஏழரை சனி தொடங்குகிறது. இதன் காரணமாக வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பணி சுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. குழந்தைகளின் திருமண காரியங்களுக்காக அலைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வேலை செய்யும் இடத்தில் இடமாற்றம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை அதிகம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பண சிக்கல்கள் ஏற்படும் என்றும் அதே நேரத்தில் ஒரு சிக்கல் முடிந்து இன்னொரு சிக்கல் உருவாவதற்கு காரணங்கள் அடுத்தடுத்து இருந்து கொண்டே இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. குரு பகவான் உங்கள் ராசியில் 3வது இடத்திற்கு வந்து அமரப்போகிறார் மே மாத தொடக்கத்தில். அதன் காரணமாக நீங்கள் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உங்களுக்கு ஏற்படும். கூட்டு தொழில் முயற்சிகளில் மந்தமான சூழ்நிலை இருக்கும் என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற்று வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். இந்த ஆண்டு உங்கள் ராசியில் 11வது வீட்டில் ராகு பகவான் வந்து அமரப்போகிறார். கேது பகவான் உங்கள் ராசியில் 5வது இடத்திற்கு வந்து அமரப்போகிறார். இதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. குரு பகவான், சனி பகவான் இருவரும் உங்களுக்கு பல்வேறு விதமான பாதகமான காரியங்களை கொடுத்தாலும் ராகு பகவானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதும், அதாவது ஆண்டு முழுவதுமே இருக்கும். நீங்கள் உங்களுக்கே தெரியாமல் செய்த பல தர்ம பலன்கள் அனைத்தும் தற்பொழுது உங்களுக்கு உறுதுணையாக வந்து நிற்கும் என்றும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த தமிழ் விஸ்வாவசு புத்தாண்டில் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன செய்யும் என்பதை பார்ப்போம். ராகு பகவான் கணக்கில்லாமல் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். சனி பகவானால் உங்களுக்கு பல்வேறு விதமான சோதனைகள் ஏற்பட்டாலும் அதனை சாதனையாக நீங்கள் மாற்றிக்கொள்ள பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது மிக மிக அவசியம். ராகு பகவானின் பரிபூர்ண ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு கடன் சிக்கல்களிலிருந்து கூட விடுதலை கிடைக்கும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. சொத்து சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் அனைத்தும் நிவர்த்தி அடையும் எனவும் கேது பகவான் 5ஆம் இடத்திற்கு வருகின்ற காரணத்தினால் கடவுளின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இந்த ஆண்டில் உண்டு. அதே சமயம் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை மற்றும் வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்தால் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும்.
மொத்தத்தில் இந்த விஸ்வாவசு ஆண்டு மேஷராசி அன்பர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஆண்டு, வாழ்க்கையில் மறக்க முடியாத ஆண்டாக அமையும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. அதே நேரத்தில் இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் நீங்கள் சேர்த்து ப்ரெஸ் பண்ணும்போது நாங்கள் பதியும் வீடியோக்கள் உலகத்தின் எந்த கடைக்கோடியில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.